அனுப்பூர்பாளையம் புதூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போராட்டத்திற்கு திருப்பூர் மாவட்ட தலைவர் பங்காளி வல்லபை பாலா அவர்களுக்கும், மாவட்ட பொதுச் செயலாளர் அண்ணன் சக்திவேல்ஜி அவர்களுக்கும், வெளி மாநில பிரிவு மாவட்ட தலைவர் மணிஷ் சிங்ஜி அவர்களுக்கும், தம்பி ஏழுமலை அவர்களுக்கும், தம்பி ஷெரீப் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து இந்து மகா சபா உறவுகளுக்கும் எனது காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எதற்காக நடைபெறுதுன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு தெரியும், சகோதரிக்கு தெரியுதான்னு தெரியல. தம்பி ஒருத்தர் இருந்தாரு, அண்ணாச்சி சதீஷ், அவர் மேல ஒரு வழக்கு. அந்த வழக்கு எதற்காகன்னு பார்த்தோம்னா, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காளான் பேல்பூரி நல்லா நூடுல்ஸ் போடுற இடத்துல, எக் நூடுல்ஸ் வெஜ் நூடுல்ஸ் போடுற இடத்துல போய் ஐநூறு ரூபாய் கேட்டதாக வழக்கு பதிவு பண்ணி இன்னைக்கு குண்டாசுல போட்டிருக்காங்க. ஐயா காவல்துறையினரே நல்லா கேட்டுக்குங்க, நான் கோவை மாவட்டத்திலிருந்து வரேன். அங்க வாவுசி பூங்கான்னு ஒரு இடம் இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா முப்பதுக்கும் மேற்பட்ட காளான் கடை, இதே மாதிரி பேல்பூரி கடை, மீன் சில்லி போடுற கடையெல்லாம் இருக்கு. அங்கே இதே போலதான் ஒரு காக்கி சட்டை, அது உங்களுக்கு யாரும் சொல்ல வேண்டியதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த மீன் சில்லி போற இடத்துல எல்லாம் போய் வெறும் இருபது ரூபாவும், பேல்பூரி போற இடத்துல எல்லாம் போய் முப்பது ரூபாவும். அது மட்டும் பரவாயில்ல, கிளி ஜோசியம் பாப்பாரு, அவரை போய் மிரட்டுறது. கிளி வந்து பாதுகாக்கப்பட்ட பறவை, அதையெல்லாம் வந்து ஜோசியம் பார்க்க கூடாதுன்னு அவன் மாறிட்டான். பச்சை கிளியில இருந்து இப்ப கிரே பேரட்டுக்கு போயிட்டான், ஆப்பிரிக்கன் போர்டுக்கு போயிட்டான். அவங்ககிட்ட போய் முப்பது ரூபாங்கிறாங்க. அதையெல்லாம் வீடியோ ஆதாரமா கொடுத்தா தயவு செய்து இங்க இருக்கக்கூடிய காவல்துறை உயர் அதிகாரிகள் அவர்கள் மீது இதே போல குண்டாசுல வழக்கு பதிவு செய்வீங்களா? வழக்கு பதிவு செய்வீங்களா? உங்களை நீங்களே தான் ஆலோசிச்சு கேட்டுக்கணும். என்ன பண்ணிட்டான் அந்த பையன்? பாவம் அவனுக்கு தெரியல இன்னைக்கு நாம யார் ஆட்சியின் கீழே இருக்கிறோம்னு சொல்லி. அந்த உடனே சொல்றாரு, நம்ம யாரு? அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். எப்படி dengue, malaria, chikungunya, flu அதெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டிய நோயோ, அதே போல சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தம்பி அண்ணாச்சி சதீஷ் அவர் என்ன பண்றாரு? சனாதனத்துக்கு ஆதரவா இந்து தெய்வங்களை கடைபிடிச்சு ஒருத்தனுக்கு கீழே மண்டியிட்டு வாழ்வதை விட அவனுக்கு எதிர்த்து நின்று போராடுவதே மேல் என்ற காரணத்தினால இன்னைக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டு கோவை மத்திய சிறையில் இருக்காரு. ஆமா தானே? அதுல யாருக்கும் சந்தேகம் இல்லையே? ஒண்ணு கேட்க மாட்டேங்குது. ஆமானா ஆமா சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. ஆமா ஒத்துக்கிறீங்க இல்ல? பொய்யான வழக்கு தானே?
அவ்வளவுதான். கேளுங்க, அந்த காலம் போறவங்க போய் கேளுங்க, ஐயா வந்து வாங்கினாரா, ஐநூறு ரூபா கொடுங்கினாரான்னு கேளுங்க. அதை விட்டுட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் எப்படி தெரியுமா இருக்குது? யூடியூப்ல பேசினா வழக்கு, எல்லாத்துக்கும் தெரியும். அந்த கௌரி சங்கரை பத்தி தெரியும்ல, அவர் பேசுறதுக்கு வழக்கு. பாவம் அவரை பேட்டி எடுக்கிறார் ஒருத்தர் பெலிக்ஸ், அவருக்கு வழக்கு. எதுக்கு வழக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தமிழக முதல்வர் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர்களை விமர்சித்ததற்காக வழக்கு. சரி, அவரு பேசிட்டாரு வழக்கு போடுறீங்க, பேட்டி எடுத்து கெஞ்சியா வழக்கு? அப்படி இருக்கக்கூடியது இன்னைக்கு இருக்கக்கூடிய கொத்தடிமைகள் இருக்காத. நம்ம வந்து கொத்தடிமை எல்லாம் கேட்டுப்போம். ஒரு ஃபேக்டரி இருக்கும், இல்ல செங்கல் சூளை இருக்கும், அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கொத்தடிமையா இருக்கும். அதே போல இன்னைக்கு தமிழக அரசாங்கத்துக்கு இருக்கக்கூடிய நாம குறிப்பா பெரும்பான்மை பெரும்பான்மை சொல்ற இல்லையா, எண்பது சதவீதம் இருக்குன்னு சொல்லி அந்த சனாதனத்தை நேசிக்கக்கூடிய நாம தான் இன்னைக்கு கொத்தடிமையா இருக்கோம். ஆனா ஒன்னே ஒண்ணு மாவட்ட பொதுச்செயலாளருக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். ஆனா நீங்க வந்து மனுவே கொடுத்திருக்கலாம்னா, நாங்க அண்ணாச்சி சதீஷ்காக தான் ஆர்ப்பாட்டம் பண்ண போறோங்க அப்படின்னு காவல்துறையிலே கொடுத்திருக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் மேனிபெஸ்டோ பார்த்திருப்பீங்க, படிச்சிருப்பீங்க, திமுக சார்பா என்ன கொடுத்திருந்தாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பாவம் அப்பாவியா இருக்கக்கூடிய குண்டு வைத்த பயங்கரவாதிகள், பயங்கரவாதி சொல்லக்கூடாது, தீவிரவாதி சொல்லாம அதையும் சொல்லக்கூடாது, போலீஸ் கோவிச்சுக்கோம். அந்த அப்பாவி இஸ்லாமியர்களை நாங்கள் வந்து விடுதலை செய்து விடுவோம். எதுக்காக? இருபது வருஷமா குண்டு வச்சு ஜெயில இருக்கிறவனை விடுதலை செய்யறதுக்காக மனு கொடுப்ப மேனிபெஸ்டோல சொல்றான். இங்க பாவம் சனாதனத்துக்காக போராடிட்டு போனவனுக்கு ஆமா நான் கண்டன ஆர்ப்பாட்டம் பண்றேன்னு சொல்லுங்க, கைதான ஆயிட்டு போவோம், வாழ்மேடா மெத்த பிளாக்கா பாத்துக்குவோம். வ வாதம் நம்ம வழக்கறிஞர் இல்லையா? அது ஒண்ணுமில்லை, இப்பவே வழக்கு போட்டுங்க, என் முன்னாடி வழக்கறிஞர் தான். அதே போல ஒவ்வொருத்தருக்கும் வழக்கறிஞர் இருக்காங்க. தயவு செய்து வழக்கப்பா தஞ்சாதீங்க. வழக்கப்பா தஞ்சினா இந்து மகாசபால இருக்கவே முடியாது. எல்லா இந்திய இயக்கங்களை போல கிடையாது இந்து மகாசபா. எல்லா இந்திய இயக்கங்களை போல கிடையாது இந்து மகாசபா. இந்து மகாசபா என்பது என்ன? உணர்வால், ஒவ்வொருத்தருடைய உணர்வால் தூண்டப்பட்டு இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவனும் ஒவ்வொருவனும் வீரன். யாருக்காக அஞ்சி பிழைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. மாற்று அமைப்புல இருக்கிறவன் அதை சொல்லிடுவான், வா இதை சொல்லிடுவான், காப்பீட்டு நம்ம தனியா போவோம், லைப்ரரியில தூங்கிடும், அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. நீங்க பிறந்த சமுதாயத்துக்காக செயல்பட வந்துட்டீங்க, செய்து காட்டியே ஆகணும். செய்து காட்டுவோமா? இந்து மகாசபா யார் என்பதை காட்டுவோமா? இன்னைக்கு பாருங்களேன், எல்லாத்தையுமே ஊழல். ஐயா நான் வரும்போது பார்த்தேன், வரும்போது இங்க இருக்கிற ஒரு சின்டெக்ஸ் டேங்குங்க ஐநூறு லிட்டர் போட்டிருக்கிறோம். அந்த சின்டெக்ஸ் டேங்க் ஐநூறு லிட்டர் எவ்வளவு இல்லை? எனக்கு தெரிஞ்சு ஒரு லிட்டர் ஒரு ரூபா போட்டா கூட அதிகபட்சம் ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் மேல தாண்டாது. அந்த சின்டெக்ஸ் டேங்க் ஐம்பதாயிரம் போட்டு வச்சிருக்கிறான். அது ஊழல் கிடையாதா? இங்க இருக்கக்கூடிய ஐஎஸ் தான் நல்லா நோட் பண்ணிக்கீங்க, அது ஊழல் கிடையாதா? நாங்க இப்ப இருக்கிறோம், எங்க அமைப்பின் மாவட்ட பொதுச்செயலாளர் சார்பா நாங்க வந்து மனு கொடுக்கிறோம். இந்த மாதிரி பக்கத்துல இருக்கக்கூடிய கவுன்சிலர் ஒரு சின்டெக்ஸ் டேங்க் வச்சிருக்கிறாரு, அது ஐயாயிரம் ரூபாய் மதிப்பு வரும், ஆனா ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டு மக்களை ஏமாத்தாருங்க. என்ன பண்றது நாம?
என்ன பண்றது? நாம சிந்திக்கணும். தண்ணி கொடுக்குறாங்க, நம்மளும் கையை கட்டி வாயை கொட்டி நிற்கிறோம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அப்படிதான் சிறுவர்கள் படிக்கக்கூடிய ஒரு பள்ளி, அந்த பள்ளி மேற்கூரை இடிந்து விழுகுது. அது காரணம் என்ன? அதை கேள்வி கேட்க மாட்டாங்க நம்ம காவல்துறையினர். ஏன் எதையே ஜூம் மட்டும் எடுக்கிறீங்க, எதையே தன்னிச்சையா எடுத்து வழக்கு பதிவு செய்ய, இதை தன்னிச்சையா எடுத்து வழக்கு பதிவு செய்ய, பாவம் படிக்கக்கூடிய குழந்தைகள் யாரு, அந்த பழங்களுக்கு என்ன தெரியும்? அதை பத்தி எல்லாம் கேட்டா ஐயோ நீங்க வந்து அரசாங்கத்தை விமர்சிக்கிறீங்க, அரசாங்கத்திற்கு நாங்க வந்து எதிராக போக மாட்டோம். ஒண்ணும் இல்லைங்க, யூடியூப்ல பாத்தீங்கன்னு வைங்க, ஒரு வீடியோ போடுறான், ரோடு போட்டிருக்காங்க. நம்ம எல்லாம் அந்த சூப்பர் ஹீரோ படம் பார்த்திருப்போம், எல்லாரும் சூப்பர் ஹீரோ படத்தை படம் பார்த்தாரு. ரோமன் வருவார், கத்தி ஒரு கையில கோபப்பட்டான் பாத்துட்டு அது மாதிரி ரோட்ல சும்மா இப்படி அழுதாரு, ரோடு சப்பாத்தி மாவு மாதிரி அப்படி உருண்டு வருது. அதை வந்து ஒருத்தர் விமர்சிச்சாராமா. பாருங்க, நல்லா இருக்கக்கூடிய ரோடு எப்படி ரோடு கான்ட்ராக்டர் போட்டிருக்காரு பாருங்க. இது யாரு கேள்வி கேட்கறது? கவுன்சிலர் கேள்வி கேட்கறதா, இல்ல எம்எல்ஏ கேள்வி கேட்கறதா, இல்ல நீதிபதி கேள்வி கேட்கறதா, இல்ல ரோடு கான்ட்ராக்டர் கேள்வி கேட்கறதா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா இதையெல்லாம் நீ கேட்கக்கூடாது. நீ கேட்டீங்கன்னா உங்களால வழக்கு பதிவு போடுவோம். என்ன சொல்லி வழக்கு பதிவு போடுவோம்? அருப்புப்பாறை புதுல அண்ணாச்சி சதீஷ் போயிட்டு இருந்தாரு, டக்கு ஒரு காவல்துறை பார்த்து அந்த காவல்துறை வந்து நல்லா இருக்கு காவல் ஒரு நாளா சாப்பிட்டாரு, அதுக்கு காசுக்குள்ள வந்துட்டாரு, பாட்டு குடிக்கிட்டாரு, நூறு ரூபா குடிக்கிட்டாரு, பொய்யா இருக்காரு. தயவு செய்து காவல்துறையினர் எப்படி இருக்கணும்? நீங்களா நீங்களாம் வந்து ஒரு பள்ளியில போனோம், ஒரு பள்ளி வாத்தியார் இருக்காரு. அந்த பள்ளி வாத்தியாரு அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்குற மாதிரி நீ சொல்லிக் கொடுக்கணும். டேய், நீ அட்மிட் ஆகிறதா போச்சு, நீ திருந்தணும், உன் குடும்ப குழந்தைகள் முடியாது, நீ வாழண்டா சொல்லணும். அதை வந்து நீ என்ன பண்ற? அவனை மட்டும் அட்மிட் ஆகுற பாவம் வீட்டுல அஞ்சு பிள்ளை இருக்கு. அந்த பிள்ளையோட கேள்வி என்ன? அந்த பிள்ளை நீ வந்து ஃபீஸ் கட்டிருக்கியா? நீ வந்து ஃபீஸ் கட்டிருக்கியா? ரெண்டு பிரைவேட் அவனுக்கு மருத்துவ செலவு பாப்பா. ஆனா அவன் தப்பு பண்ணினாலே நான் பாவத்துக்கு வலிக்கும் இந்த மாதிரி காலை ஓட இல்ல உனக்கு தெரிஞ்ச கையோட அதை விட்டு குண்டாசு போட்டுருக்க. ஒரு வருஷம் நீ ஆர்வ காசு ட்ரை பண்றதா, இல்ல ரிட்டு போறதா, இல்ல ஹைகோர்ட்டுக்கு போய் ஆடுறதா? அவன் கொண்டாடி யாரை போய் பார்க்கணும்? இதெல்லாம் யாரை வச்சு வேணாம். வாத்தியார் மாதிரி இருக்க வேண்டிய நீ எப்படி இருக்கிற? வாத்தியார் மாதிரி இருக்க வேண்டிய நீ எப்படி இருக்க? காவல் காக்க வேண்டிய தெய்வம் நீ. நீ என்ன பண்றீங்க? ஒவ்வொருத்தரோட குடும்பத்தை கெடுத்துட்டு இருக்கிற. குடும்பத்தை கெடுத்து அவன் அக்யூஸ்டா இருக்கிறவன மாறவே விட மாட்டீங்க. காவல்துறை அதுதான் சந்தோஷம், அவன் அக்யூஸ்டாவே இருந்துட்டோம். ஒரு ஸ்கூல்ல, கவர்மெண்ட் ஸ்கூல்ல யூடியூப்ல பார்த்திருப்போம், பேஸ்புக்ல பார்த்திருப்போம். இந்த வாத்தியார் இங்க இருந்து மாறி போறாங்கன்னா அந்த குழந்தையில அழுகுது. எதுக்கு அழுகுது? ஐயோ என் வாத்தியார் நல்லவர், எனக்கு பாடத்தை சொல்லி கொடுத்தவர், எனக்கு நல்ல ஒழுக்கங்களை சொல்லி கொடுத்தவர் சொல்லி பாராட்டணும். அது போலதான் காவல்துறை அதிகாரி இருக்கணும். டேய் வாழ்க்கையை தெரிஞ்சு வரா, போய் தொழில பண்றா, இதெல்லாம் பண்ணாதான்னு சொல்லி கொடுக்கணும். நீ இந்த லிமிட்ல இருந்து அடுத்த லிமிட் போனா உன்னை வந்து அவன் நேசிக்கணும். ஐயோ என் காவல் ஆய்வாளர் போறானே, இங்க இருக்கிறவெல்லாம் போய் மாசாணி போய் முறையா இருப்பாங்க. இருக்குது இந்த காவல்துறை முதல்ல மாறணும், இந்த விளங்காத முதல்ல இங்கிருந்து ஒழுங்கு போடணும். இவனாலதான் எனக்கு மென்டல் டார்ச்சரு, நான் செய்யாத கேஸுக்குள்ள என் பேர பொய்யான கேஸ் போறான்னு சொல்லி அத்தனை சொல்றோம். பாவம் அண்ணா மனசே இருக்காரு, நம்ம டாபிக் போயிடுவாங்க. நீ உங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு வெளியே பேசுற படிச்சுட்டு கேக்குது. சரி, மதுவிலக்கு போயிடும். ஏன்னா அதெல்லாம் டாபிக் பேசிட்டே இருந்தா அவன் பேசிட்டே இருப்பான். அண்ணாச்சி சதீஷ் ஏன்னா ஒரு உண்மையான உழைப்பாளி, அவன் தன்மானத்துக்காக போராடினா இன்னைக்கு வாழ்ந்தா இருக்கான். அக்டோபர் ரெண்டு எல்லாத்துக்கும் தெரியும், விசிகா மாநாடு நடந்துச்சு. எதுக்காக நடந்துச்சுன்னா மது விலக்கை அமல்படுத்தணும்னு சொல்லி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து சிறப்பா பண்ணாரு. எப்ப வேணா நடத்திருக்கலாம், எப்ப வேணா நடத்திருக்கலாம் ஏதாவது மது விலக்கு. ஆனா அவருக்கே தெரியுது, அக்டோபர் ரெண்டு நடத்தினாதான் அந்த மது விலக்கு ஆர்ப்பாட்டம் கோரிக்கை ஜெயிக்கும்னு. ஏன்னா அன்னைக்கு தான் பாத்தீங்கன்னா காந்தி ஜெயந்தி. காந்தி ஜெயந்தி மட்டும்தான் அன்னைக்கு இல்ல இல்ல காமராஜருடைய நினைவு நாள் இருக்கு. ஆமா, அதை மறந்துடக்கூடாது. கல்விக்கண் திறந்தவர் தான் ஐயா காமராஜர். அவர் வந்து கண்ணை திறக்கூடாது, காதை திறக்கூடாது, வாயை திறக்கூடாதுன்னு சொன்னவர் அவரு. ஆனா எல்லாரும் பார்க்கணும், எல்லாரும் அறிவு பெறணும்னு சொல்லி கல்விக்கண் திறந்தவர் காமராஜர். அப்படி நினைவு நாளும் கூட அந்த நாள்ல மது ஒழிப்பு போராட்டத்தை நடத்துறாங்க. யாரு? அங்க இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய பெண்கள் பாசறை அமைப்பினர். அங்க போனா என்ன பண்றாங்க? பெரிய சிறுத்தைகளை குட்டி சிறுத்தைகளை கதற விட்டுருச்சு. அண்ணன் திருமாவளவன் அங்க இருந்து கதறாரு கதறாரு, டேய் பஸ்ல ஏறாதீங்களா, அம்பேத்கர் விழுந்துருவாரா அப்படின்னு கதறாரு. ஏன் சரக்கு போட்டு மேலே ஏறிட்டாங்க. பாவம், அவர் நினைச்சார் அக்டோபர் ரெண்டு தான் காந்தி ஜெயந்தி. ஆனா அக்டோபர் ஒண்ணு ஒண்ணு இருக்கு, செப்டம்பர் முப்பது ஒண்ணு இருக்குன்னு சொல்லி அவருக்கு தெரியல. அங்கங்க பிஸ்லரி பாத்திரங்களை தண்ணி குடிக்கிற மாதிரி எல்லாம் சரக்கு பண்றாங்க. அதுல வேலைக்காரர்கள் தாண்டி தாண்டி குடிக்கிறாங்க. அதுல பாவம் ஒரு பெண் காவல் ஆய்வாளரா என்னன்னு தெரியல, ஏதோ காவல் அதிகாரி அவங்கள தள்ளி விட்டு போற அந்த அம்மா பாவம் கேராயிடுச்சு. ஏய் காப்பாத்துங்களா காப்பாத்து இவர் சொல்ற தயவு செய்து விடுதலை சிறுத்தைகளே, நீங்கள் இந்த மாநாட்டை சீர்குலைக்காதீங்க கத்துறாரு. அங்க இருக்கக்கூடிய யாரு? அந்த மாநாட்டுக்கு வந்திருந்தவங்களா யாரு? நீ சரக்க ஒழிக்கணும்னு நினைச்சா யாரை கூப்பிடக்கூடாது? திமுக கூப்பிடக்கூடாது. திமுக கூப்பிட கரெக்டு தானே. நமக்கு முத முதல்ல முதலமைச்சர் யாரு? ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியார். அவர் காலத்துல சரக்கு இருந்துச்சா? இல்ல. காமராஜர் காலத்துல சரக்கு இருந்துச்சா? இல்ல. பிரிட்டிஷ் பீரியட்ல இருக்கும்போது கூட இங்க இருக்கக்கூடிய மெட்ராஸ் மாகாணத்துல சரக்கு இல்லாம இருந்துச்சு. ஆனா ஐயா கலைஞர் அவர்கள் என்ன பண்ணாரு பார்த்தீங்களா? சரக்கு உடனே கொண்டு வந்துட்டாரு. எல்லாரும் குடிங்க, என்ஜாய் ஆச்சு. எதுக்கு பாண்டிச்சேரி போறீங்க, எதுக்கு ஆந்திரா பார்டர் போறீங்க, எதுக்கு கேரளா பார்டர் போறீங்க, வாங்க நம்ம இங்கே எல்லாமே கூடி எதுக்கு கும்மா அடிப்போம் சொல்லி சரக்கை ஓப்பன் பண்ணின்றது அவரு. இன்னைக்கு சரக்கை ஒழிக்கணும்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. நீ சரக்கை ஒழிக்கணும்னு பேசினா யாரை போய் சொல்லியிருக்கணும்? திமுக இருக்கக்கூடிய மிடாஸ்டையும் அதிமுக நாட்டு அம்மையார்கிட்டையும் போய் சொல்லியிருக்கணும். அம்மா வேண்டாம், நம்ம கனிமொழி எம்பி சொல்றாங்க, எப்படி தெரியுமா தமிழகத்துல வந்து இளம் விதவைகள் எல்லாம் ஆனாங்க. இளம் விதவைகள் ஆன காரணமே மது என்கின்ற அரக்கன். அந்த மது என்கின்ற அரக்கனை ஒழிக்கணும்னா இங்க யாருமே குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. கடைசியில வந்து அந்த மாநாட்டை பேசினவங்கள எம்எல்எம் கான்செப்டை பேச ஆரம்பிச்சாங்க. அது ஆறு பாராளுமன்ற இருக்காரு திமுகவுடைய செய்தி தொடர்பாளர். அவர் சொல்றாரு, இந்த மாநாடு முடிந்த உடனே இங்க இருக்கக்கூடிய அனைவரும் தயவு செய்து ஒரு பத்து வேலையாவது மது அருந்தக்கூடாது என்று உறுதிமொழி ஏற்போம்.
அந்த பொண்ணு ஆகுது. ஐயா மு க ஸ்டாலின் போய், ஐயா பாவங்கய்யா, மாசம் மாசம் பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, ஓசி பஸ் ஓசி பஸ் பஸ் ஏற்றி விடுறோம், பாவம் இருக்கிற பொம்பளை எல்லாம் காவல் எல்லாம் மஞ்சள் கட்டி தாலி போற தண்ணு கூட இல்லாம எல்லாம் கூட அனமாவை கொடுக்குறாங்க. எதுக்கு போய் இதெல்லாம், எதுக்கு போய் இதெல்லாம், தயவுசெய்து கடையை சாத்திட்டீங்கன்னா போதுங்கிறாங்க. ஏன்னா ஏன்னா அப்படி யோசிக்கிறாங்க. தயவு செய்து இங்க இருக்கக்கூடிய அனைத்து இந்து உறவுகளும் பேசினா பேசிக்கிட்டே இருப்போம். அப்படி பேசக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க, தலைவர்கள் இருக்காங்க. அதுவும் இந்துக்களை பாதுகாவல் ஐயா காப்பாற்றி இருக்கோம், நம்ம நிறைய நேரம் எடுக்கக்கூடாது. இந்த ஆர்ப்பாட்டமானதை மிக சிறந்த வகையில் நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் சத்தியவதி அவர்களுக்கும் மற்றும் பங்காளி வல்லமை பாலா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். தயவுசெய்து காவல்துறையினரே ஒரே ஒரு வேண்டுகோள், மற்றவங்க மாதிரி நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றோம், அது எஸ்டிபிஐ பேர் சொல்லியே சொல்லலாம். போய் நாங்க வந்து முற்றுகை போராட்டம் சொல்லி எவனும் கழுவு இருக்க மாட்டான், எவனும் பக்கத்துல போய் ரேகிங் பண்ண மாட்டான், அவங்க விசிகா மாநாடுக்கு வந்த மாதிரி அங்கேயே சரக்கு வச்சு யாரும் யாரும் இருக்க மாட்டாங்க. இருக்கிறவங்களாம் பாருங்க, அமைதியா நாங்க என்ன பேசுறோமோ அதை பேசிட்டு கலந்து போகக்கூடிய கூட்டம் என் கூட்டம். தயவு செய்து பாவத்தை குடிக்காதீங்க, வயிற்றுக்கள் குடிக்காதீங்க. மேல இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசன் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறான். தயவு செய்து மக்கள் சேவையே மகேஷின் சேவை, மக்களுக்கு சேவை செய்யதான் நீங்க இருக்கீங்க. எங்களுடைய வருமானம் தான் உங்களுக்கு சம்பளம், அதெல்லாம் உங்க குழந்தை குட்டி புள்ள குட்டி எல்லாம் படிக்குது. தயவு செய்து எங்க வயிற்றுல குடிக்காதீங்க, தயவு செய்து போடுங்க. என்ன வழக்கோ தப்பு செஞ்சு வழக்கு போடுங்க, பொய் வழக்கு போட்டு எந்த குடும்பத்தையும் கெடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி வாய்ப்பு விடைபெறுகிறேன். நன்றி விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி பாரத் மாதா கி. வீரவேல் வீரவேல் வெற்றிவேல்.